Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மாற்றாரும் போற்றும் சாதனைகள் அப்படிங்கிறது தான் தலைப்பு. அந்த மாற்றார் அவர் தான் ரங்கராஜ் பாண்டே. அவர் கூப்பிட்டதே ஒத்து போகாத ஒரு ஆள் இந்த அரசை எப்படி விமர்சிக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் அமைச்சர் அவர்கள் அவரை கூப்பிட்டார்.
rangaraj pandey பேசினதுக்கு அப்புறம் நீங்க பேசியிருந்தீங்கன்னா கருத்துக்கள் ஏதாவது மாறுபட்டு இருக்குமா?
தெரியாது அந்த நேரத்தில் என்ன மூடில் போயிருப்பேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த நேரத்தில் அந்த வேகத்தில் நான் என்ன வேணாலும் பண்ணியிருப்பேன். கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. ஏன்னா
மேடையில் வெளிப்படையாவே சொல்லியிருப்பார், கூட்டணி கட்சிகள் வச்சுதான் திமுக வந்துட்டு ஆட்சியவே அமைச்சாங்க.
கூட்டணியை வச்சுக்கிட்டு தான் நீ ஜெயிக்கிற அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு இல்லை, அது புத்திசாலித்தனம். இந்திய அரசியலில் வந்து என்னைக்குன்னு தனியாக ஒரு கட்சி நின்றுச்சு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா கட்சிகளும் ஒன்றா சேர்ந்து வெள்ளையர்களை எதிர்த்து போராடினதுனால தானே வெள்ளையர்கள் போனாங்க. இப்போ கூட்டணி சேர்ந்துக்கிட்டு துரத்திட்டாங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம் இருக்குது? வெற்றி பெறுவதற்கு என்ன உண்டோ அதை செய்யணும், அவ்வளோதான். முதல்வர் அவர்களே போற்றி, ஸ்டாலின் அவர்களே போற்றின்னு தான் நாங்கள் நாலு பேர் பேச போகிறோம். போற்ற மாதிரி இல்லை, அவர் இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒருத்தர் சொல்லும்போது அப்போ தான் அது நிறைவு பெறும். மும்மொழி கொள்கையை நான் எதிர்த்து பேசுகிறேன், என்னுடைய கருத்துக்கள் தப்பாக இருக்கலாம். மும்மொழி கொள்கை படித்ததுனால என்ன நன்மைகள்ங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். கற்றுக்காதன்னு யாருமே சொல்லலை, திணிக்காதன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
சார் வணக்கம் சார். சார், இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்க ஒரு மேடையில் பேசியிருந்தீங்க. அதுல வந்துட்டு உங்க கூட பேசின ஒரு சில பேர்ல வந்துட்டு ரங்கராஜ் பாண்டே வந்து வந்து இணைஞ்சிருந்தாரு. ஸோ உங்களுக்கும் அவருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள், நிறைய முரண்பாடுகள்லாம் இருந்திருக்கும். அதை தாண்டி அவர் பாஜகவை வந்து ஆதரிக்கிற ஒருத்தரை திமுக எப்படி பேச அழைச்சாங்கன்றதே நிறைய விமர்சனமா சமூக வலைதளங்கள்லாம் பேசிட்டு இருந்துச்சாங்க. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ
இல்லை, அந்த தலைப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது கேட்டுக்கு அதிலேயே பதில் இருக்குது. மாற்றாரும் போற்றும் சாதனைகள் அப்படிங்கிறது தான் தலைப்பே. அந்த மாற்றார் அவர் தான். கோபால் அவர்கள் அழகாக சொன்னார், நான்லாம் நிலை வித்வான் மாதிரி, நாங்கள்லாம் ஒரே இதை சேர்ந்தவங்க. அதனால் இந்த எதிர்க்க மா ராம் ஒருத்தர் வந்து இப்படியா அப்படியா நமக்கு தெரியாது. பிரியன் அவர்கள் வந்து என்னோட வந்து நிறைய இது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு இருக்கார். அவரும் நானும் ஒரே கருத்தை தான் சொல்லுவோம். ஏறத்தாழ அவர் என்னுடைய கருத்தை ஒட்டி தான் அவரும் வருவார். திராவிட க அவர் அவர் எதுவாக இருந்தாலும் அவருடைய பேச்சில் வந்து திராவிட இயக்கத்தோடு ஒட்டிய கருத்துக்கள் தான் இருக்கும். கோபால் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதில் மாற்று கருத்து கொண்டவர் ஒருத்தர் இருக்காருனாக்கா ரங்கராஜ் பாண்டே ஒருத்தர் தான். அவர் எனக்கு அவருக்கு நிறைய பழக்கம் உண்டு. ஏன்னா அவர் அவர் கூட நெருக்கமாக இருந்து அவருடைய பணிகளில் ஈடுபட்டிருக்கிற காயத்ரிங்கிறவங்க வந்து என்னோட கல்லூரியில் ஒன்றா பணியாற்றினவங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து அந்த சாணக்கியாங்கிறத ஆரம்பிக்கும் போது அவருக்கு துணையாக போனவங்க தான் காயத்ரி. எங்கள் கல்லூரிக்கு அவர் அடிக்கடி வந்திருக்கார். அந்த சமயத்தில் வந்து அந்த பாஜக ஆதரவான கருத்துக்களை தான் அவர் சொல்லுவார், அது அதை தான் பேசுவார். அதை அதனால் அவர் வந்து இதை இன்னும் சொ பா பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஒரு டிவியில் தொலைக்காட்சியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தபோது பாஜக ஆதரவு டிவியாக தான் அதை நடத்திக்கிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு தான் அது ரொம்ப ஓவராக பாஜக ஆதரவாக போகிறாங்கன்னு தான் அந்த டிவிலேருந்து விலகி தன்னுடைய சேனல் தனியாக ஆரம்பித்தார்.
அவரும் பாராட்டுகிறார், அவரும் என்ன சொல்ல வர்றாருங்கிறத கேட்கறதுக்கு தான் அன்றைக்கி அந்த மீட்டிங்கே நடந்தது. அதனால் அவர் வந்ததே, அவர் கூப்பிட்டதே, நம்மோடு ஒத்து போகாத ஒரு ஆள் இந்த அரசை எப்படி விமர்சிக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் அமைச்சர் அவர்கள் அவரை கூப்பிட்டார். அதுதான் அது பர்பஸ்.
ஸோ நீங்கள் நிறையா விஷயங்கள் வந்து அதில் பேசியிருப்பீங்க, நிறையா விஷயங்கள். அங்கே நான் அங்கே இருந்தனால அந்த அரங்கமே வந்துட்டு ஒரு பட்டிமன்றத்துக்கு நிகராக இருந்துச்சு, அவ்வளோ சிரிப்பலைகள் இருந்துச்சு. சரி, நீங்கள் பேசினதுக்கப்புறம் rangaraj pandey அவர்கள் வந்து பேசினாங்க. rangaraj pandey பேசினதுக்கு அப்புறம் ஒருவேளை நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா அதுல இருந்த கருத்துக்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து மாறுபட்டு இருக்குமா சார்?
நான் அவருக்கு அடுத்து மாறி மாறுபட்டு பேசியிருக்கேன்,
ஏன்னா அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து திமுக வந்து கூட்டணி தி திமுகவை நிறைய விஷயங்கள் வந்து எதிர்த்து தான் பேசியிருந்தார்.
தாக்கி தான் பேசினது, எதிர்த்து தான் பேசினேன்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவர் பேசினதுக்கு அப்புறம் நீங்க பேசியிருந்தீங்கன்னா அவர் கருத்துல ஒரு சில விஷயங்கள் வந்து சுட்டி
தெரியாது அந்த நேரத்தில் என்ன மூடில் போயிருப்பேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ நான் அந்த பேச்சை கேட்கும்போது நான் எதிர்த்து பேசியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த நேரத்தில் அந்த வேகத்தில் நான் என்ன வேணாலும் பண்ணியிருப்பேன். ஒரு மாதிரி ஆசாமி நான், அதில் ஒரு வகத்தொகையெல்லாம். அதான் கோபால் அவர்கள் அழகாக சொன்னார், இன்னும் கொஞ்ச நேரம் பேச விட்டுருந்தா எங்கள் எல்லாத்தையும் கைது கைது பண்ணியிருப்பாங்கன்னாரு. அந்த மாதிரி கொஞ்சம் மோட்டத்தனமாக பேசிக்கிட்டே போ. அதனால் எது அதை இப்போ கேட்டபோது என்னன்னாக்கா, அவர் அந்த கருத்தை சொல்கிறதுக்கு தான் அங்கே அமைச்சர் அவரை கூப்பிட்டார். உங்களுடைய மாறுபட்ட கருத்துக்களை சொல்லுங்கள். எல்லாருமே புகழ்ந்து முதல்வர் அவர்களே போற்றி, ஸ்டாலின் அவர்களே போற்றின்னு தான் நாங்கள் நாலு பேர் பேச போகிறோம். அதுக்கு மா இல்லை போற்ற மாதிரி இல்லை, அவர் இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்காரு, இதெல்லாம் சரியாக செய்யலை அப்படின்னு ஒருத்தர் சொல்லும்போது அப்போ தான் அது நிறைவு பெறுது. வெறும் பாராட்டுகளே. இப்போ என்ன செய்கிறோம், ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம், ஸ்வீட் சாப்பிட்ட அப்புறம் ஒரு காரம் சாப்பிட்றோம். அப்போ தான் அந்த அந்த ஸ்வீட்டுக்கு அந்த அந்த காரம் சாப்பிடும்போது அந்த காரத்தினுடைய இதை நமக்கு அந்த சுவை இன்னும் அதிகமாக கூடுது. அது மாதிரி ஸ்வீட்டே சாப்பிட்டோம்னா திகட்டி போகும். நாங்கள் நாலு பேரும் ஸ்வீட்டை கொடுத்துட்டோம், ஒரு காரத்தை அவர் கொடுத்தார். அப்படி தான் போயிருப்பேன். ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. ஏன்னா நான் அந்த நேரத்தில் என்ன ரியாக்ட் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியல.
ஏன்னா அந்த இடத்துல வந்துட்டு கூட்டணி கட்சிகள் இல்லைன்னா திமுக வந்து ஒண்ணுமே கிடையாது, கூட்டணி கட்சிகள் வச்சுதான் திமுக வந்துட்டு ஆட்சியவே அமைச்சாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அவர் மேடையில் வெளிப்படையாவே சொல்லியிருப்பாரு. ஸோ இது வந்து சமூக வலைதளங்கள்லையுமே நிறைய இடத்துல வந்துட்டு எப்படி ஒரு திமுக சார்ந்த ஒரு விழாவில் வந்து திமுகவை எப்படி விமர்சனம் பண்ண விடுறாங்க இவங்க.
அதுதான் திமுக. மாற்ற மாற்று கருத்துக்களையும் நம்ம வந்து ஏற்றுக்கிறது தான் திமுக. அதாவது அந்த மாற்று கருத்துக்களை கேட்கணும், அதுதான் முக்கியம். நான் அந்த மேடையில் நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு எதிர்கட்சியே இல்லாமல் இருக்குதுங்க, நீங்கள் சரியான பாதையில் தான் போகிறீங்களா இல்லையாங்கிறது தெரியறதுக்கு உங்களுக்கு எதிர்கட்சி தேவை. அது இல்லவே இல்லை. அது அது வந்து நீங்கள் முயற்சி பண்ணி ஒரு எதிர்கட்சியை உருவாக்கணும்னு சொன்னால் அந்த வேலையை அவர் அன்றைக்கி அந்த மேடையில் அவர் சொன்னார். நாங்கள் நாலு பேரும் பாராட்டி பேசிட்டோம். இவர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கூட்ட கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் பதில் சொல்லலாம்.
கூட்டணியை வச்சுக்கிட்டு தான் நீ ஜெயிக்கிற அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு இல்லை, அது புத்திசாலித்தனம். இந்திய அரசியலில் வந்து என்னைக்குன்னு தனியாக ஒரு கட்சி நின்றுச்சு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருமே கூட்டணியில் தான் வந்திருக்காங்க. இந்தியா சுதந்திரம் அடையும் போது நேரு வந்து பல எல்லா கட்சிகளும் ஒன்றா சேர்ந்து வெள்ளையர்களை எதிர்த்து போராடினதுனால தானே வெள்ளையர்கள் போனாங்க. அப்போ கூட்டணி சேர்ந்துக்கிட்டு துரத்திட்டாங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம் இருக்குது? வெற்றி பெறுவதற்கு என்ன உண்டோ அதை செய்யணும், அவ்வளோதான்.
அதே மாதிரி அதிமுகவையும் தாவேக்காவையும் சேர்த்து வச்சு பேசியிருந்தாங்க. அந்த கட்சிகள் வந்துச்சுன்னா அடுத்த கட்டத்தில் வந்துட்டு என்ன ஆகும், என்ன மாறும்ன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு கூட்டத்தில் பொதுவாக திமுக அதுக்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி பேசும்போது இது சமூக வலைதளங்களில் நிறைய விமர்சனம். என்னன்னா, ஒரு பக்கம் எஸ் வி சேகர் அவர்களுக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்தப்படுது, இந்த பக்கம் ரங்கராஜ் பாண்டேவை அதே மாதிரி உங்களோட ஒரு புகைப்படம் ஒன்று காட்டணும்னு இந்த அவங்க மேடையில் போட்டிருந்த புகைப்படத்துலையுமே இந்த விமர்சனம் வந்து அதிகமாக பேசப்பட்டுச்சு. ஏன் இவரை வந்து சென்டர்ல போட்டிருக்கீங்க, காந்தராஜ் அவர்களை ஏன் ஓரமா போட்டிருக்காங்க?
என்ன
அவரை தான், அவர் இந்த திமுகக்காக நிறைய விஷயங்கள் வந்து பேசுறவரு, அவரை நீங்க தானே சென்டர்ல போட்டிருக்கணும். அவரை வந்துட்டு நடுநிலையா போட்டு ரங்கராஜ் பாண்டேவை
நடுநிலை இல்லை, அவங்க மூணு பேருமே மீடியாக்களை நடத்துகிறவங்க. நான் தனி மனிதன், பிரியன் ஒரு தனி மனிதன். அதனால தான் அவங்களுடைய இப்போ ஹிந்து ராம வந்து நம்ம கீழே இறக்க முடியுமா? நக்கீரன் கோபால் உலக புகழ் பெற்றவர். அதே மாதிரி ரங்கராஜ் பாண்டே ஒரு அளவுக்கு ஒரு அமைப்புகள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு இதை தனி மனிதர்கள் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த வகையில் தான் போட்டாங்க. ஏ ஏ வயசுக்கு பிற பிரகாரம் பார்த்தீங்கன்னா அந்த அரங்கத்திலேயே நான் தான் கிழவன், எனக்கு தான் மேலே போட்டுருக்கணும்.
ஆமா.
அதெல்லாம் இந்த இடத்துல பார்க்கணும்.
ஸோ இது வந்துட்டு ட்விட்டர்ல வந்துட்டு அதிகமா பேசப்பட்ட ஒரு சில விஷயங்கள் என்னன்னா, மும்மொழி மும்மொழி கொள்கையை வந்து எதிர்க்கிற ஒரே கட்சி வந்து பாத்தீங்கன்னா இப்போ திமுக தான் முக்கியமா முன்னாடி நின்று எல்லா இடத்துலயுமே மும்மொழி கொள்கையை வந்து வேணாம் வேணாம்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா அதை சார்ந்து இருக்க ஆட்களை மேடையிலையும் பேச வைக்கிறாங்க. இப்போ எஸ் வி சேகருக்கு திமுகவை சார்ந்து இருக்க ஒரு இடத்துல வந்து மரியாதை கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இதுவும் பண்றாங்க அதுவும் பண்றாங்கன்னா அப்ப நம்ம எதை நோக்கி போறதுன்ற மாதிரியான கேள்வி.
இல்லைங்க, அதை கேட்கணுங்க. எதிரி என்ன சொல்கிறாங்க, எதிர்க்க முகாம் என்ன சொல்லுதுன்னு நமக்கு தெரிஞ்சு ஆகணும் இல்லை. அப்போ தானே நம்ம வந்து நம்ம நம்முடைய இதுக்கு கருத்துக்கு ஆதரவு இருக்கா, எதிர்ப்பு இருக்குதா, நாம் சரியாக சொல்கிறது சரிதானா இல்லையாங்கிறது எப்படி தெரியும்? நான் மும்முட கொள்கையை நான் எதிர்த்து பேசுகிறேன், அதுக்கான காரணங்களை நான் சொல்கிறேன் காரணங்களை நான் சொல்கிறேன். என்னுடைய கருத்துக்கள் தப்பாக இருக்கலாம், என்னுடைய கருத்துக்கள் தப்பாக இருக்கலாம், அதுக்கான ஒரு நியாயமான கருத்துக்கள் ஒன்று இருக்கும், அதை நான் கேட்கணும். மும்மொழி கொள்கை படித்ததுனால இருக்கிறதுனால என்ன நன்மைகள்ங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு மொ ஒரு பொதுவாக சொல்கிறது என்னன்னா, ஒரு மொழிகளை கற்றுக்கொண்டால் என்ன அப்படிங்கிறது தான். இதில் குற்றச்சாட்டே இவங்க சொல்கிறதுல வந்து பூச்சி மெழுகிறாங்க. அதை தான் நம்ம எதிர்க்கிறது என்னன்னா, கற்றுக்காதன்னு யாருமே சொல்லலை, திணிக்காதேன்னு தான் நம்ம சொல்கிறோம். கற்றுக்கிட்டு ஆகணுன்றதான் நம்ம கேட்குறோம்.
கே- மொழி கொள்கையில் நம்ம என்ன சொல்கிறோம், நீ கற்றுக்கிட்டா தான் ஆச்சுன்னு அந்த இன்றைக்கி அந்த அமைச்சர் தான் மன்னிப்பெல்லாம் கேட்டார். அது வேறு விஷயம். அவர் அவர் வந்து கற்றுக்கிட்டா தான் உனக்கு காசை கொடுப்பேன்றதில் தான் நம்ம இது பண்ணோம், முரண்பட்டோம். அன்றைக்கி அறுபத்தஞ்சில் அதே தான் நடந்தது. இனிமேல் ஆங்கிலம் கிடையாது அப்படின்னாங்க. ஆங்கிலம் கிடையாதுன்னா என்னையா பண்ணுவேன்னு கேட்டோம். நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னோம். அப்படி தான் இந்தியர் போராட்டம் ஆரம்பிச்சது. அந்த போராட்டம் பெருசாக போனதுக்கப்புறம் தான் அடங்கிட்டாங்க. டிடி கிருஷ்ணமாச்சாரி, K C Subramaniam வானொலியில் வந்து நாங்கள் இருக்கும்போது அனுமதிப்போமான்லாம் வந்து பேசி எல்லாத்தையும் சமாதானப்படுத்தினாங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.